ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் உங்கள் வள்ளி பாட்டி உங்களுக்கு கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு யார் நல்ல மனிதன். ஒரு நாள் முல்லா என்ன செஞ்சாராம், ஒரு ரோட்டோரமாக ஒரு பாறை மேலே உட்காந்துருந்தாராம். அந்த ரோட்டில் ஒரு பெரிய முள்ளு செடி, உடஞ்ச முள்ளு செடி கொப்பு ஒன்று கிடந்ததாம். அப்போ இவர் வந்து அங்கே உட்காந்துருக்கிற நேரத்தில் ஒருத்தவங்க வந்தாங்களா, என்ன முல்லா ஏன் முல்லா அங்கே உட்காந்துருக்கீங்கன்னு போகிற ஒருத்தவங்க. நான் ஒரு நல்ல மனுஷனை பார்க்கறத உட்காந்துருக்கேன். நான் நல்ல மனுஷனை யாரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு என்ன இப்படி சொல்கிறாருன்ட்டு வந்தவர் போயிட்டாராம். திரும்ப 2-3 பேர் வந்தாங்களாம். அவங்களும் வந்தாங்க, என்ன முல்லா இங்கே உட்காந்துருக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு நல்ல மனுஷனை. யார் நல்ல மனுஷன், என்ன சாமியாரா யாரா, யாரை பார்க்கறது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. இல்லை, நான் ஒரு நல்ல மனுஷனை பார்க்க உட்காந்துருக்கேன். நான் என்னடா இந்த ஆள் இப்படி சொல்லியிருக்காருன்னு அவங்களும் கேட்டுட்டு போயிட்டாங்களாம். அப்படி வாரவங்கெல்லாம் கேட்க, நான் நல்ல மனுஷனை பார்க்க உட்காந்துருக்கேன், நல்ல மனுஷனை பார்க்க உட்காந்துருக்கேன்னு சொன்னால், எந்த நல்ல மனுஷனை பார்க்க உட்காந்துருக்காருன்னா எல்லாம் கேட்டுட்டு போக, இப்படி நிறைய பேர் கேட்டு போனால் இது ராஜாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு. ராஜா பார்த்தாரு, என்னமோ முல்லான்னு ஒரு ஏதோ ரோட்டில் உட்காந்துக்கிட்டு என்னவோ நல்ல மனுஷனை பார்க்கணும் நல்ல மனுஷனை பார்க்கணும் உட்காந்துருக்காம சாப்பிடாம வைக்காம காலையிலேருந்து இப்போ சாயங்காலம் மத்தியானமும் சாப்பிடாம இப்படி உட்காந்து சொல்லிக்கிருக்காராம, என்ன ஆச்சுன்ட்டு போய் பார்த்துட்டோன்னு ராஜா வந்தாராம். ராஜா வந்து என்ன முல்லா என்ன பண்ணுறீங்க, என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். நான் ஒரு நல்ல மனுஷனை பார்க்கணும் அப்படின்னாங்க. என்ன நல்ல மனுஷனை பார்க்கணும்னு சொல்கிறீங்க, உங்கள் வேலைகளையெல்லாம் விட்டுட்டு சாப்பிடாம வைக்காம இப்படி இந்த வெயிலே உட்காந்து இப்படி இருக்கீங்களே, மற்ற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் உட்காந்த மாதிரி எப்படியா உட்காந்து கேட்டுக்கிறீங்கன்னு. இல்லை, நான் ஒரு நல்ல மனுஷன். நல்ல மனுஷனா யார் எப்படியான ஆள் அப்படின்னா ஒரு நல்ல மனுஷனை பார்க்கணும்னு அப்படின்னு திரும்பவும் அதான் சொன்னாராம். சரி, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, நீங்கள் இப்படியே உட்காந்து ஏதோ பண்ணுங்க, நான் அரண்மனைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன செஞ்சானா கிளம்புனாராம். ராஜா கிளம்பிக்கல என்ன செஞ்சாராம், அந்த ரோட்டில் குறுக்க கிடந்த முள்ளுக்கு இப்போ தூக்கி தூர வீசிட்டு கிளம்ப பார்த்தாராம். அப்பந்தான் முல்லா என்ன செஞ்சாராம், சட்டுன்னு எந்திரிச்சு ஓடி வந்து ராஜா கையை பிடிச்சிக்கிட்டாராம். என்ன முல்லான்னு, நான் ஒரு நல்ல மனுஷனை பார்த்துட்டேன் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்கன்னு ராஜாவுக்கு ஒன்றும் புரியலை. இல்லை, நானும் காலையிலேருந்து இங்கே உட்காந்துருக்கேன், வாரவங்கெல்லாம் என்ன முல்லா ஏன் உட்காந்துருக்கேன்னு தான் கேட்டாங்களே தவிர கேட்டுட்டு போகிறவங்களாம் அந்த முள்ளை தாண்டி ஒதுங்கி ஒதுங்கி போனாங்க. யாருமே அந்த முள்ளை தூக்கி தூர போடணும்னு நினைக்கல. நீங்கள் வந்தீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற வேலையை செய்ய எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் நீங்களே அதை தூக்கி தூர வீசிட்டீங்க. அப்போ நீங்கள் தான் நல்ல மனுஷன், மற்றவங்களுக்கு எதுவும் இடைஞ்சலாக